ஹலோ எவ்ரிவான், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா அறநூல்கள் தொடர்பான செய்திகளில் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது முதுமொழி காஞ்சி, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, government material என்ன கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் நான் கலெக்ட் பண்ண ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் இதையும் நான் கம்பைன் பண்ணி ஒரு நோட்ஸாக கொடுத்துட்றேன். சரிங்களா? இது இதை படிச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு முதுமொழி காஞ்சி பற்றின ஒரு பக்காவான ஐடியா கிடச்சிடும். சரிங்களா? அதுவும் இல்லாமல் டுவெல்த்து ஓல்டு சிறப்பு தமிழ் புக்கு, சிறப்பு தமிழ் புக்கில் கொடுக்குற நோட்ஸ் எல்லாமே கிளியராக பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு அதில் வந்து பாடல்கள்லாம் கொடுத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த எக்ஸாம்லேயும் கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முதுமொழி காஞ்சி எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துருவோமா? ஓல்டு புக்கில் செவன்த்து செகண்ட் டேர்மில் டுவெண்ட்டி எயிட் பேஜ் நம்பர் இங்கே தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு லெசன் இருக்குது. அடுத்தது டுவெல்த்து ஓல்டு புக்கில் ஒரு லெசன் இருக்குது. சங்கம் மருவிய காலம் அப்படிங்கிற லெசனில் அறநூல்கள் பற்றின தகவல்கள் எல்லாமே இருக்குது. அதில் வந்து முதுமொழி முதுமொழி காஞ்சி இருக்குது. சரிங்களா? அதை படிச்சுக்கோங்க. அடுத்தது government material, group two government மெட்டீரியலும் இருக்குது, குரூப் ஃபோர் கவர்மெண்ட் மெட்டீரியலும் இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டு கவர்மெண்ட் மெட்டீரியலும் தெளிவாக படிச்சுக்கோங்க. இவ்வளோ தான் வந்து முதுமொழி காஞ்சி பற்றின தகவல்கள். இதுலேயே வந்துட்டு அவங்க எல்லா தகவலுமே கம் கொடுத்துட்டாங்க. இது நம்ம படிச்சமாவே எல்லாம் எல்லாமே கவர் ஆகிடும். சரிங்களா? அது இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் நான் எடுத்திருப்பேன், அதுவும் கொடுத்துருப்பேன். பட் ஆனால் அதுவுமே இந்த கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இது இதை பற்றி முதுமொழி காஞ்சி பற்றி படிக்கும்போது கவர்மெண்ட் மெட்டீரியலில் தான் நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ண நோட்ஸாக நான் வந்து பிடிஎஃப் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துட்றேன், டெலிகிராம் சேனலோட லிங்க்கும் கொடுத்துட்றேன். அதில் எல்லா நோட்ஸுமே போட்டிருப்பேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அப்படின்னா எடுத்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா?